வணக்கம், மீண்டும் உங்களை டாக்டர் நவீன் தியாகு சேனலில் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பொதுவா மக்களிடையே பேசப்படக்கூடிய டாபிக்கை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அது கழுத்து வலி. இதை நம்ம ஆர்த்தோபெடிக்ல cervical spondylosis அப்படின்றது சொல்லுவோம். cervical spondylosis அப்படின்னா ஒன்றும் அதனுடைய அர்த்தம் என்னன்னா தேய்மானம். ஸ்பாண்டைலோசிஸ் அப்படின்னா ஸ்பாண்டைல்னா வந்து முதுகு தண்டுவடம், இந்த ஸ்பைனை குறிக்குது. ஸ்பாண்டைலோசிஸ் அப்படின்றது கழுத்து தேய்மானம்ன்றது அர்த்தம். செர்விக்கல் அப்படின்றது கழுத்தை பத்தி மென்ஷன் பண்றது. இப்போ லம்பார் கீழே கீழ் இடுப்பு தேய்மானம்னா அது பேர் லம்பார் spondylosis சொல்லுவோம். ஸோ எந்த பகுதி அந்த பகுதிக்கான தேய்மானம் பேர் தான் cervical spondylosis. இப்போ கழுத்து வலியை பத்தி நம்ம டீல் பண்ண இந்த டா இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால cervical spondylosis பத்தி பார்ப்போம். இதை நான் எப்படி பிரிவு இப்போ இந்த பிரிவை நான் பிரிச்சிருக்கிறேன்னா, ஒன்னு அனாட்டமி. இதுக்கு இதை நம்ம கழுத்து வலி ஏன் வருதுன்னு நம்ம புரிதல் வேணும்னா முதல்ல நம்ம ஆஹ் கழுத்தில் உள்ள எலும்புகள், தசைகள், ஜவ்வு, நரம்புகள் பத்தி ஒரு பேசிக்கா தெரியணும். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு அனாட்டமி பத்தி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன் இது வந்து அப்புறம் இந்த spondylosis ப்ராப்ளம் கழுத்துல வருது, காமனா வருது அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் முதல்ல. ரெண்டாவது, யார் யாருக்கெல்லாம் Risk Factors, யார் யாரெல்லாம் வந்து இதுல மாட்டிக்கிறதுக்கு இந்த பிரச்சனையில வர்றதுக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறவங்க யார, எந்த குரூப் ஆஃப் பீப்புள் அப்படின்றத சொல்றேன். அடுத்தது என்ன மாதிரியான Symptoms எல்லாம் வரும் cervical spondylosisல அப்படின்றத பத்தியும் விளக்குறேன். நெக்ஸ்ட் டாக்டர்ஸ் எப்படி எக்ஸாமின் பண்ணி பார்ப்பாங்க, உங்ககிட்ட கேள்வி பதில் என்னென்ன கேட்பாங்க, அந்த கேள்விகள்லாம் என்ன அர்த்தம் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பண்றேன். இது பார்ட் ஒன். பார்ட் டூல டெஸ்ட் பத்தியும் அதனுடைய ட்ரீட்மெண்ட்டை பத்தியும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ பார்ட் ஒன்ல நம்ம இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் அனாட்டமி பத்தி பார்க்க போறோம். அனாட்டமின்னா இப்போ நம்ம ஒரு போன் மாடல் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ நல்லா அதுல பாருங்க, கொஞ்சம் க்ளோஸா கவனிங்க. இது ஆஹ் இதுதான் ஃப்ரண்ட். இப்போ நான் என்னுடைய என்னுடைய ஸ்பைன்ல பாத்தீங்கன்னா என்னோட இப்படி உட்காந்துட்டு இருக்க மாதிரி இப்படிதான் நான் பாக்குறேன். ஸோ இது ஃப்ரண்ட்டு, இது பின்னாடி, இது தலை, தலையினுடைய பேஸ், தலையினுடைய பேஸ். ஸோ இந்த தலையினுடைய பேஸ்ல இருந்து மொத்தம் ஏழு எலும்புகள் தான் கழுத்தினுடைய பார்ட். ஏழு எலும்புகள் மொத்தம் இருபத்தி நாலு, இருபத்தி நாலுல ஏழு எலும்புகள் வந்து கழுத்தினுடைய பார்ட் வகிக்கும். அடுத்தது இந்த இந்த ஒண்ணு ஒண்ணு முன்பக்கம் எலும்பு, பின்பக்கம் எலும்பு. ஸோ எல்லாமே வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் பில்டிங் மாதிரி ஒரு ஒரு கற்பனை பண்ணுங்க. ஆனா அப்பார்ட்மெண்ட் பில்டிங் மாதிரி ஒரு ரிஜிடா பிக்சடா இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருக்காது. ஒரு மூ மூவபிள் அப்பார்ட்மெண்ட் பில்டிங் நம்ம ஞாபகம் வச்சுங்க. எப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன், முன்னாடி வந்து ஸ்கொயர் ஸ்கொயரா இருக்கும். எல்லா எலும்புகளும் ஸ்கொயரா இருக்கிறது கிடையாது. மேல சில எலும்புகள் கொஞ்சம் வடிவமைப்பு அதனுடைய ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். பொதுவா ஒரு ஸ்கொயர் ஸ்கொயர் வடிவத்துல இருக்கும். அப்புறம் இந்த ஸ்கொயர் ஆர் ரெக்டாங்கிள் அந்த மாதிரி ஒரு ஞாபகம் வச்சுங்க. ஒரு செங்கல், குட்டி செங்கல் மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது பின்பக்கம் போக போக பின்பக்கம் எப்படி இருக்கும்னா இந்த எலும்புகள், ஒண்ணு மேல ஒண்ணு உட்கார்ற மாதிரி இருக்கும் இப்படி. ஸோ இப்படி பெண்ட் பண்ணும் போதும் மூவ் பண்ணும் போதும் இந்த ஜாயிண்ட் அழகா மூவ் பண்ணும். இது அப்படி இது அந்த ஃபேசட் ஜாயிண்ட்ஸ் பின்பக்கம் அப்படியே தொடர்ச்சியா இருக்கும். ஸோ இப்படிதான் வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஒரு ஒரு எலும்புக்கும் ஒரு ஒரு பேரு, நம்பர் படிதான் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு சொல்லிட்டு அதுக்கு கோர்வையா வந்து நம் நரம்புகளும் வந்து இருக்கும். ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும். இப்ப நரம்புகள் எல்லோ கலர்ல இருக்கிறது இல்லையா, அந்த மஞ்சள் கலர்ல இருக்கிறதெல்லாம் வந்து நரம்புகள். இப்போ தலையில மூளை வந்து மூளையில இருந்து எல்லாமே வந்து எப்படி ஒரு சடை இறங்குது, அதே மாதிரி எல்லா முடியும் ஒண்ணு சேர்ந்து ஒரு சடையா இறங்குது இல்லையா, அதே மாதிரி ஒரு மூளையில உள்ள எல்லா நரம்புகளும் சேர்ந்து ஒரு கார்டுன்னு சொல்லுவோம். சிஓஆர்டி கார்டுன்றது ஒரு மொத்தமான ஒரு நரம்பு, ஆணி வேர், ஒரு மரத்துக்கான ஆணி வேர் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இறங்கி இந்த முன்பக்கம் பின்பக்கம் சொன்னோம் இல்லையா, அந்த முன்பக்கம் பின்பக்கம் உள்ள பகுதிக்கு நடுவுல ஒரு கேனல் இருக்கும், சந்து சந்து அந்த சந்து வழியா இறங்கி உள்ள போகும். அப்புறம் ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு ஏற்ற மாதிரியும் பிரிவு ஏற்பட்டு ஏற்பட்டு அதுதான் நீங்க இந்த மஞ்சள் கலர்ல பாக்குறீங்க. ஸோ இப்போ கை கா கைக்கு இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு மேலேருந்து போகும். இப்போ C five, C four, C three, C five, C six, C seven அந்த மாதிரி ஒன்று ஒன்றா இறங்கி வந்து இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ இந்த இடத்துல வந்து சி ஃபைவ் சப்ளை பண்ணோம், இந்த மசில்ஸ்க்கு சி ஃபைவ் சப்ளை பண்ணோம். ஒன்று ஒன்றுக்கும் ரெண்டு ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது. முக்கியமா ஒன்று சென்சேஷன், இன்னொன்று மோட்டார். சென்சேஷன் உணர்ச்சி, ரெண்டாவது வந்து மோட்டார். மோட்டார்ன்றது பவர், கையை தூக்குறதுக்கான பவர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான பவர்ஸ், கிரிப்பை பிடிக்கிறதுக்கு பவர், அந்த ஃபங்க்ஷன் இருக்கு. இன்னொன்று உணர்ச்சி, ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ ஏன் நான் சொல்றேன்னா, இன்னொன்று நான் Symptoms ல வரும்போது சொல்றேன் நான், இதனோட முக்கியமான பகுதி. ஏன்னா ரூட் வந்து ஆணி வேர்ல இருந்து வர வெளியில வர ரூட்னோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப முக்கியம். அதனாலதான் நான் இதை சொல்றேன். இன்னும் ஒரு முக்கியமான ஸ்ட்ரக்சர்ஸ், இந்த எலும்புகள் வராயாம இருக்கிறதுக்கு ரெண்டு ரெண்டு இருக்குது. முன்பக்கம் ஒண்ணு, பின்பக்கம் ஒண்ணு இருக்கும். சரி, முன்பக்கம் முதல்ல என்னன்னு பார்ப்போம். முன்பக்கம் வந்து ஜவ்வு, இது வந்து டிஸ்க்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். தமிழ்ல கூட நம்ம இப்போ டிஸ்க் டிஸ்க்னு காமனா வந்து மக்கள் மத்தியில பேசப்படுற விஷயம் தான். ஒண்ணும் இல்ல, ரெண்டு எலும்புகள் ரெண்டு ஸ்கொயரா இருக்கிற சின்ன செங்கல் மாதிரி இருக்கிறது ஒன்னோட ஒண்ணு இடிச்சிக்காம இருக்க இருக்கிறதுக்காக ஒரு ரப்பர் குஷன் மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிறது பேர் தான் டிஸ்க். அந்த டிஸ்க் எப்படின்னா ரெண்டு ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஒண்ணு ஒரு நல்ல திக்கான ரப்பர் அவுட்டர்ல ரிங் மாதிரி இருக்கும். அந்த ரிங் அந்த நடுவுல இருக்கிற ஒரு சென்டர்ல நியூக்ளியஸ் பல்போசஸ் சொல்லிட்டு பேரு. அந்த ஒரு ஜெல்லியை வந்து வெளியில எங்கேயும் ஓடிடாம இருக்கிறதுக்காக அதை கோர்வையா கரெக்டா கோத்து வச்சிருக்கும். இதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் புரிதலுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஏன் வந்து அந்த பிரச்சனைகள்லாம் வருது, கழுத்து வலி வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது நல்லது என்றால் சொல்றேன் நான் பேசிக்கா. அடுத்தது பின்பக்கம் போனோம்னா இந்த ஜாயிண்ட், இது பேர் ஃபேசட் ஜாயிண்ட்ஸ் சொல்லுவோம். நான் சொன்னேன் இல்லையா, அப்பார்ட்மெண்ட் பில்டிங் மாதிரி ஒரு கற்பனை தான், ஆனா பில்டிங் வந்து மூவ் பண்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் ஞாபகம் வச்சுக்க. ஸோ இந்த ஸ்ட்ரக்சர்ல இந்த ஒரு ஜாயிண்ட்ஸ் இருக்கும். ஒரு ஒரு எலும்புக்கும் இன்னொரு முன் மேல இருக்கிற எலும்புக்கும் கீழே எலும்புக்கும் ஒரு ஜாயிண்ட் வரும். அது பேர் ஃபேசட் ஜாயிண்ட்ஸ். அந்த ஃபேசட் ஜாயிண்ட்ஸ் தான் வந்து வழவழன்னு ரொம்ப ஸ்மூத்தா இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸ். அது அது அதுலயும் நம் பிரச்சனை வர தேய்மானம் ஏற்பட்டதுன்னா இந்த cervical spondylosis நமக்கு வரும். சரி, இது வந்து ஒரு அனாட்டமி சொன்னோம். இப்போ எங்கெங்கெல்லாம் ப்ராப்ளம் நடக்கும், எதுனால பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு பேசிக்கா சொல்றோம். ஒண்ணு, ஃபர்ஸ்ட் டிஸ்க் சொல்றேன். இந்த டிஸ்கில் நான் சொல்ற ரெண்டு ஸ்ட்ரக்சர்ஸ் இந்த சொன்னேன் நீங்க, ஒன்னு உள்ள ஜெல்லி, இன்னொன்னு உள்ள டைட்டான ஒரு ரிங், அந்த ஜெல்லியை பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறது. இப்போ என்ன ஆகுதுன்னா, நல்ல தண்ணி இருக்கணும் உள்ள, அந்த டிஸ்குக்குள்ள தண்ணி நல்லா ஃபுல்லா இருந்ததுன்னா, நல்ல கண்டென்ட் இருக்க வேண்டிய கண்டென்ட்ல இருந்துச்சுன்னா ஸ்மூத்தா செயல்படும். இன்னொன்னு ஆஹ் இப்போ நம்ம என்ன ஆகுது, இது இந்த கழுத்து பிரச்சனை வரத்துக்கு ஏன் காரணம் அப்படின்னு முதல்ல நான் சொன்னேன் இல்லையா. என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஜவ்வு டிஸ்க்ல உள்ள தண்ணி கண்டென்ட் முதல்ல கம்மியாக ஆரம்பிக்கும். கம்மியாக ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா, அதனுடைய ஃபிளெக்சிபிலிட்டி, அதனுடைய குஷன் எஃபெக்ட் அதெல்லாம் முழுமையா பண்ண முடியாது. பண்ண முடியாத நிலைக்கு போகும்போது என்ன ஆகும்னா, எப்படின்னா ஒரு இப்படி எடுத்துக்கலாம், ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபிஷ் எப்படி கையில வழுக்கிட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு தன்மையிலிருந்து ஒரு கருவாடு மாதிரியான ஃபிஷ்ஷுக்கு இந்த டிஸ்க் மாறிடும். ஸோ அதுல உள்ள தண்ணி கண்டென்ட் கம்மியாக கம்மியாக டிஸ்க் ரொம்ப ஒரு ஒரு என்ன ஒரு அன்ஹெல்தி டிஸ்க்னு சொல்லுவோம். இந்த அன்ஹெல்தி டிஸ்க்னா டிஸ்க் ஃப்ரெஷ்ஷா இருக்கிறது இல்லை, அதனுடைய ஃபங்க்ஷன் முழுமையா செய்ய முடியாத கண்டென்ட் போறதுனால என்ன ஆகுதுன்னா, முன்பக்கம் அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் இந்த மாதிரி ஆகுறதுனால பின்னாடி என்ன ஆகும்னா, இந்த ஜாயின்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, கழுத்துல உள்ள பின்பக்கம் உள்ள ஜாயின்ட்ஸ் நிறையவே ஸ்ட்ரெயின் ஆக ஆரம்பிக்கும், ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்போ ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிக்கும் போது இந்த ஜாயின்ட்ஸ் எப்படி இருக்கும்னா வழ வழ வழன்னு இருக்கணும். ஒரு ஒரு ஜாயிண்ட் ஒன்னோட மேல வழ வழ வழன்னு இருக்கணும். இப்போ எப்படின்னா, உதாரணத்துக்கு நீ ரெண்டு விதமா தான் சொல்லலாம். நான் வந்து யூஸ்வலா நான் சொல்றது, ஒரு ஜாயிண்ட்டுக்குள்ள நம்ம முட்டிலேயோ இல்ல ஏதாவது ஒரு ஜாயிண்ட்ல நம்ம ஆர்த்ரோஸ்கோபி பண்ணும்போது உள்ள நம்ம கேமரா வச்சு பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, அவிச்ச முட்டையில வெள்ளை எப்படி இருக்கணும், வழ வழ வழன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். இப்படி கூட வச்சுக்கலாம். நீங்க கேரம் போர்டுல நல்லா ஒரு பவுடர் போட்டு கேரம் போர்டு விளையாடும் போது ஸ்மூத்தா ஒரு கேரம் போர்டு காயின் போகுது இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சர்ஃபேஸா ஃபங்க்ஷன் ஆகணும். அப்போ அந்த அந்த மாதிரி இருக்க வேண்டிய ஜாயிண்ட் என்ன ஆகும், அந்த தேய்மானம் ஏற்பட்டு, ஏன்னா இந்த இந்த ஃபோர்ஸஸை வந்து ஓவர் கம் பண்றதுக்காக இந்த எலும்பு ஒன்னோட ஒன்று நவுந்துராம இருக்கிறதுக்காக ஸ்டெபிலிட்டி ரொம்ப முக்கியம். கழுத்துல உள்ளான நரம்பு மண்டலம் நடு நடுவுல ஸ்கார்டுன்னு ஒண்ணு வருது இல்லையா, அதை வந்து ஸ்டெபிலிட்டி, சுத்தி இருக்கிற ஸ்டெபிலிட்டி முக்கியன்றதுனால இந்த ஃபோர்ஸஸை விஸ்டாண்ட் பண்றதுக்காக பிசிறு பிசிறா என்ன ஆகும்னா ஜாயிண்ட்டை சுத்தி சுத்தி அந்த எக்ஸ்ட்ரா போன்ஸ் வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா போன்ஸ் வளர ஆரம்பிக்கிறது என்ன ஆகும்னா, நம்ம நான் சொன்னேன் இல்லையா, ஆணி வேர்ல இருந்து வெளியில நரம் நரமான வருது இல்லைங்களா, அந்த நரம்புல போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அழுத்த ஆரம்பிக்கும். எந்த இடத்துல அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எலும்பு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரியான பிரச்சனை உண்டாகும். ஸோ டிஸ்க் சொன்ன டிஸ்க்ல உள்ள கண்டென்ட்ஸ் கம்மியாகிறதுனால வர ப்ராப்ளம்ஸ் அது பல்ஜ் ஆகிட்டு வெளியில வரும். வெளியில வந்து நரம்ப இந்த மஞ்சள் கலர்ல பாக்குறீங்க இல்லையா, இந்த இந்த டிஸ்க்கு மெலிசா பல்ஜ் ஆகி வெளியில வந்து இந்த நரம்பு அழுத்தம், அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம். ரெண்டாவது எலும்பு அங்கிருந்து பிசுறு பிசுறா வளர்றதுனால அந்த எந்த இந்த நரம்பை போய் டச் பண்ணுதோ அந்த நரம்புல உள்ள ப்ராப்ளம்ஸ், பின்னாடி இந்த ஜாயின்ட்ஸ்ல உள்ள தேய்மானத்தினாலையும் வலி வர்றது. ஸோ இப்படி வர்றது பேர் தான் இந்த cervical spondylosis சொல்றது. இது ஒரு ப்ராடான டேர்ம். ஸோ இது நம்ம இது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த ப்ராப்ளம்ஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு அர்த்தம். அடுத்தது Risk Factors, யார் யாரெல்லாம் அதுல பிரச்சனையில மாட்டிக்கக்கூடிய தன்மை இருக்கிறவங்க அப்படின்னு சொல்றதை நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் மிடில் ஏஜ்டு, நடு நடுத்தரம் வயது மக்கள், இன்னொன்னு வயசு அதிகமா இருக்கிறவங்கள ரொம்ப ரொம்ப காமன். நான் சொன்ன ஏற்கனவே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னேன். அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்க்கும்போது சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, cervical spondylosis இந்த இந்த கழுத்து தேய்மானம் உள்ள ப்ராப்ளம் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து எல்லாருமே வந்து எல்லா நேரத்துலயும் இந்த ப்ராப்ளம் உடனே இன்னைக்கு வந்துடுது தேய்மானம், அதனால இன்னைக்கே வந்து பிரச்சனைன்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட வர வர தேவை இருக்காது. ஏன்னா முதல்ல அவங்களுக்கு அந்த அறிகுறியே இருக்காது. அவங்களுக்கு அந்த மாதிரி cervical spondylosis ப்ராப்ளம் வருதுன்னே யாருக்கும் தெரியாது. அது அதுதான் ஒரு பியூட்டியும் கூட இது இந்த மாதிரி இந்த ப்ராப்ளம்ஸ்ல. ஸோ இது வந்து ஈஸியா சர்ஜரி இல்லாம நம்ம மெயின்டைன் பண்ணிக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம்ன்றதுனால இந்த வீடியோ நான் முக்கியமா பண்றேன். நல்லா பாத்துங்க. இதுல risk factors middle and elderly age group தான் ஃபர்ஸ்ட் Risk Factors. அடுத்தது நம்ம சிகரெட் பண்றோம், சிகரெட் பிடிக்கிற தன்மை இருந்ததுன்னா டெஃபினட்டா ரிஸ்க் இருக்குது. சிகரெட் பிடிக்கிற பழக்கத்தை I would say டெஃபினட்டா ஸ்டாப் பண்றது தான் பெட்டர். எதுக்குமே வந்து குறைக்கிறதுன்னு சொல்ல மாட்டேன். Cigarette it has to be stopped. அடுத்தது ஜெனட்டிக்ஸ். அப்பா அம்மாவுக்கு ரிலேஷன்ஸ்ல, க்ளோஸ் பிளட் ரிலேஷன்ஸ்ல இந்த மாதிரி கழுத்து ப்ராப்ளம்ஸ்லாம் அதிகமாக உள்ளவங்க இருந்தாங்கன்னா தென் நமக்கும் வர வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. இன்னும் ஒண்ணு உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய ப்ரொஃபஷனல் வேலைகள்ல இருக்கிறவங்க, சில சில வேலைகள் இருக்கிறவங்க இந்த பிரச்சனையில வருவாங்க. இப்போ என்னோட எக்ஸ்பீரியன்சஸ்ல நான் பியூட்டி பார்லர்ல இருக்கவங்கள நான் அதிகமா பாக்குறேன். பியூட்டி பார்லர் வேலை செய்யறாங்க இல்லையா, அந்த ஐப்ரோ எடுக்கிறாங்க, அது அந்த மாதிரி மெத்தட்ஸ்ல பண்ற போது பெயின் அதிகமா வந்து வருதான் வராங்க. பெயின் அதிகமா மட்டும் அவங்களுக்கு spondylosis ப்ராப்ளம் சீக்கிரமாவே வருதுன்னு சொல்ல வராங்க. மிடில் ஏஜோட இன்னும் கொஞ்சம் ஜம்ப் ஆகி முன்னாடியே கூட வருது. அடுத்தது இப்போ ப்ரொஃபஷன் கம்ப்யூட்டர் முன்னாடியே டுவெண்ட்டி ரொம்ப நேரம் கம்ப்யூட்டர் முன்னாடி தப்பான பொசிஷன்ல தப்பான பேட்டர்ன்ல உட்காந்துட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு Risk Factors இருக்குது. அதை பத்தி நான் ஒரு வீடியோ நான் அப்புறம் போடுறேன். கம்ப்யூட்டர்ஸ் எப்படி யூஸ் பண்றதுன்றத பத்தி நான் அப்படி போடுறேன். மொபைல் பத்தி முன்னாடி போடுறேன்னா கம்ப்யூட்டர்ஸ் யூஸ் பண்றதை பத்தி நான் டீட்டெயில் அப்புறம் போடுறேன். அடுத்தது ஈவன் டாக்டர்ஸ் கூட இப்போ நம்ம சர்ஜரி பண்றோம், கால் ரொம்ப நேரம் ஒரு ஆறு மணி நேரம் சர்ஜரி இருக்குது, நம்ம சர்ஜரி ஃபுல்லா பார்த்துக்கிட்டே பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களும் கூட கழுத்து ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஈவன் நர்சஸ் கூட, நர்சஸ் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது கழுத்து ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனா அதனுடைய அதுவும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்புறம் நான் சொல்றேன் நான். ஸோ இவங்களும் மருத்துவத்தில் உள்ளவங்களும் கூட இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கிறது இருக்குது வருது அப்படின்றத சொல்றேன். ஏன்னா வேலைகள்ல எந்தெந்த வேலைகள் வெறும் நான் ப்ரொஃப நான் மெடிக்கல் ப்ரொஃபஷனல் மட்டும் இல்லாம மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ல கூட இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வருது அவங்களுடைய வேலைக்கு ஏற்ற மாதிரின்னு சொல்றேன். அடுத்தது இப்போ மன ரீதியா இப்போ டிப்ரெஷன் இல்லை ஆங்ஸைட்டி, ஒரு பயம், டிப்ரெஷன் டிப்ரெஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு மன அழுத்தம், அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் இல்லை உங்களுக்கு cervical spondylosis இந்த ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது முன்னாடி ஏற்கனவே ஏதாவது அடிபட்டு இருந்தால், அடிபட்டு இருந்தால்னா எப்படி, இப்போ எந்த மாதிரியான இன்ஜுரிஸ் முக்கியமா பார்க்கணும்னா, ஒரு கார்ல போறோம்னு வச்சுங்க, பின்பக்கமா வந்து ஏதாவது வண்டி இடிச்சிருது வேகமா, அப்படி இடிக்கும் போது என்ன ஆகும்னா நம்ம தலை வந்து பின்னோக்கி போகும், ஃபோர்ஸிபிளா அப்படி பின்பக்கம் போகுது இல்லைங்களா, அது ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் இன்ஜுரின்னு சொல்லுவோம் ஒண்ணு. நம்பர் டூ ஃபிளெக்ஷன் இன்ஜுரி, முன் முன்பக்கமா இப்போ நம்ம முன்னாடி போயின்னு இருக்கும்போது கார் போய் நம்ம வேற ஏதாவது மோதிருது இல்லையா, அப்போ மோதிரும் போது என்ன ஆகும்னா ஹைப்பர் ஃபிளெக்ஷன் இன்ஜுரி, தலை வந்து முன் நோக்கி ஒரு வேகமா ஒரு ஃபோர்ஸ் வருது இல்லையா, அந்த மாதிரியான இன்ஜுரிஸ் இல்ல ஒரு ஃபிராக்சர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு நடக்கும்போது cervical spondylosis அந்த மாதிரி அந்த இன்ஜுரிஸ்னால வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. சரி, இப்போ இவங்க இந்த இந்த குரூப் வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், ரிஸ்கான குரூப்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன். இதை தவிர்த்து என்ன மாதிரி Symptoms, அறிகுறிகள் எப்படி இருக்கும்ன்றதை ஃபர்ஸ்ட் சொல்றேன். இந்த அறிகுறிகள் வந்து எல்லாருக்குமே எல்லா இப்போ அஞ்சு அறிகுறிகள் சொல்றேன்னா எல்லா அஞ்சுமே வந்து உடனே cervical spondylosis வந்துடும்னு அர்த்தம் கிடையாது. சில சமயத்துல ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு Symptoms மாதிரி இருக்கலாம், அப்புறம் மூணாவது Symptoms, அப்புறமேட்டு கொஞ்சம் வருஷம் கணக்கு கழிச்சு அவங்க அவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமா என்ன போயிடுச்சுன்னா நாலாவது சிம்டம், அஞ்சாவது Symptoms, அந்த மாதிரி ப்ரோக்ரஸிவா ஆகக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இது. ஸோ அதனால நான் நான் சொல்ற Symptoms ஒன்று ரெண்டு மைல்டா ஒருத்தவங்களுக்கு இருக்கு இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இல்லை நாலு அஞ்சாவது ப்ராப்ளம்ஸ்ல இருக்கலாம் அவங்க, அந்த மாதிரி. ஸோ பேஷண்ட் நம்ம என்கிட்ட வரவங்க வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜில் வருவாங்க. ஆரம்ப கட்ட ப்ராப்ளம்ஸ்ல வருவாங்க, லேட்டாக ப்ராப்ளம்ஸ் வருவாங்க, சில பேர் மசில்ஸ் வீக்னஸான ப்ராப்ளம்ஸ் வருவாங்க. ஸோ Symptoms நான் சொல்ல வரேன். ஃபர்ஸ்ட் வலி, வலின்றது ஒரு Symptoms மெடிசன்ல. ஸோ இப்போ கழுத்து வலி, மேஜரா வந்து கழுத்து வலி இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் தலைவலின்னு கூட சொல்லலாம். இன்னொன்னு சில பேர் கழுத்துல சத்தம் வருது டாக்டர், கூடவே இப்படி இப்படி திருப்பும் போது நர நரன்னு சத்தம் வருது அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இன்னொன்னு கழுத்து ஸ்டிஃப்னஸ், இந்த பக்கம் மூவ் பண்றது அந்த பக்கம் மூவ் பண்றது மூவ் பண்றது ரெஸ்ட்ரிக்ஷன் ஆயிடும். முக்கியமா பார்க்க போனா கழுத்து மேல கீழே நவுத்த சொன்னோம்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க சில பேர். அந்த மேல கீழே நவுத்துறதை வச்சே சொல்லலாம் அவங்க எந்த அளவுக்கு ஃபிளெக்சிபிளா இருந்திருக்கு ஜாயிண்ட், எவ்வளவு வருஷம் எவ்வளவு மாசம்னு சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸ்ல நம்ம பார்த்தாலே சொல்ல முடியும். ஸோ ஸ்டிஃபா இருக்குது அப்படின்னா அக்யூட் ஸ்டேஜ்ல கண்டிப்பா ரொம்பவே ஸ்டிஃப் ஆயிடும் ஜாயிண்ட், எந்த விதத்துலயும் மூவ் பண்ண முடியாது. அப்படியே ரிஜிடா அப்படியே ஒரு ஸ்டாச்சு மாதிரி தான் வருவாங்க, ரொம்ப மூவ் பண்ண முடியலன்னு வருவாங்க. ஸோ இன்னொன்னு வீக்னஸ், இது அடுத்த ஸ்டேஜ். ஸோ முதல்ல வலி, கழுத்தை மூவ் பண்ண முடியல, சத்தம், ஸ்டிஃப்னஸ், தென் வீக்னஸ். வீக்னஸ்ன்றது இந்த வலியில வந்து இன்னொன்னு சொல்லணும், வலி வந்து இங்க மட்டும் இருக்காது. நான் சொன்ன மாதிரி இந்த மாடல்ல சொன்னேன் இல்லையா, போன் மாடல்ல சொன்னேன் இல்லையா. ஸோ எந்த நரம்பு அழுத்துதோ அந்த நரம்பு வலி சொல்லுவாங்க. ஸோ இதுல நான் முக்கியமா நான் சொல்லியிருந்தேன் அனாட்டமில ஏன் முக்கியம்னு. நிறைய பேர் வந்து பேஷண்ட்ஸ் இப்போ நம்ம டாக்டர்ஸ் கிட்ட போகும்போது இப்போ கையில இங்க வலிக்குதுன்னு சொல்றாங்கன்னு வச்சுங்களேன், இந்த இந்த பகுதி வலிக்குதுன்னு சொல்றாங்கன்னா, இப்போ இந்த பகுதியில வலிக்குது அப்படின்றப்போ நம்ம இந்த பகுதியில ஒரு ப்ராப்ளம்னால வலி வரலாம். இப்போ பாத்தீங்கன்னா டென்னிஸ் எல்போவே நான் சொல்லியிருக்கேன், டென்னிஸ் எல்போ அந்த வீடியோஸ் பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கதான் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா இங்க வலி வரலாம். பட் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, இந்த வலி கழுத்துலேருந்து வரக்கூடிய இதுல சந்தேகத்தோட பார்க்கும்போது என்ன ஆகும்னா அந்த ரூட் ப்ராப்ளம்ஸ் இருக்குதான்னு நம்ம பிரிச்சு பார்க்கணும். இந்த நம்ம ஷோல்டர் வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன், மொத்தம் மூணு ப்ராப்ளம். லெஃப்ட் சைடு வந்துச்சுன்னா வந்து கழுத்து ப்ராப்ளம்ஸ்க்கு கழுத்துலேருந்து வர வலி, இருதயத்திலேருந்து வர வலி, ஷோல்டர்லேருந்து வர வலி, மூணுத்தையும் வந்து பிரிச்சு பார்க்கக்கூடிய இதை வந்து எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அது மாதிரி கழுத்துலேருந்து வரக்கூடிய ப்ராப்ளம்ஸை நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். நான் இப்போ கழுத்துலேருந்து வீடியோ வீடியோ போடுறதுனால கழுத்துலேருந்து உள்ள ப்ராப்ளம்ஸை நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸோ இங்க வலி இருக்குது அப்படின்றதுனால இங்க உள்ள ப்ராப்ளம் இங்க இருக்கிற ப்ராப்ளம்னால தான் வருதுன்னு அர்த்தம் கிடையாதுன்னு சொல்ல வரேன். இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்போ நம்ம டியூப்லைட் எந்த ரூம்ல வேணா எரியலாம், ஆனா அதனோட சுவிட்ச் தான் நமக்கு முக்கியம். ஆன் பண்ற ஆஃப் பண்ற சுவிட்ச். ஸோ ஆன் பண்ற ஆஃப் பண்ற சுவிட்ச் தான் இங்க. ஸோ இங்க ஒரு நரம்பு இப்போ சி செவன் அப்படின்ற ஒரு டியூப்லைட் ஒரு சுவிட்சுன்னு இருக்குன்னு வச்சுக்கலாம். அதை அழுத்தினா ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன ஆகும்னா இந்த கை விரல்கள்ல வலி வர ஆரம்பிக்கும், மரத்து போற Symptoms தெரிய ஆரம்பிக்கும், புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி அதை நீங்க பொதுவா புரிஞ்சுக்கணும். ஸோ இங்க வலிக்குதுன்னா அங்க அது வலி இங்க தான் காரணம்னு அர்த்தம் கிடையாது. இதனுடைய வேறு எங்க இருக்குதோ அதனுடைய காலம் ப்ராப்ளம்ஸ் இது. ஓகேங்களா? அடுத்தது மரத்து போற தன்மை. நான் சொன்ன இப்ப சொல்லியிருந்தேன், மரத்து போயிருக்கும். ஆஹ் சில சமயத்துல கம்ப்ளைண்ட்ஸ் எப்படி சொல்லுவாங்கன்னா, நான் அது ஹிஸ்டரியில வர அந்த கம்ப்ளைண்ட்ஸ்க்கெல்லாம். அடுத்தது எப்பப்பெல்லாம் அதிகமாகும் பார்த்தீங்கன்னா மேலே பார்க்கும்போது இல்லை கீழே பார்க்கும்போது இந்த கழுத்து வலி ரொம்ப ரொம்ப அதிகமாகும். சரி, இப்போ நம்ம மருத்துவர்கிட்ட டாக்டர்கிட்ட போறோம். டாக்டர்ஸ் நம்ம என்ன பண்ணுவாங்க, டாக்டர்ஸ் எப்படி நம்ம கொஷின்ஸ் கேட்பாங்க, அந்த கொஷின்ஸ் என்னென்ன மாதிரியான அர்த்தம்லாம் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் டாக்டர்கிட்ட போகும்போது இது இந்த பிரச்சனை எங்கெங்கெல்லாம் வருதுன்னு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் கழுத்து, சில நிறைய பேர் கழுத்து, கழுத்தினுடைய இந்த பின்னாடி இந்த தோள்பட்டை இருக்கு இல்லைங்களா, அதாவது இந்த பிளேடு பிளேட் போன் சொல்லுவோம், அந்த ரெண்டு எலும்புக்கு நடுவுல உள்ள பகுதி ட்ரையாங்கிள் மாதிரியான பகுதியில வலி சொல்லுவோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல சொல்றோம், இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் கீழே சென்டர்ல ரெண்டு இடத்துல. ஸோ அந்த ரீஜன்லையும் பெயின் சொல்லுவாங்க. மசில்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டிஃபா இருக்கும் அவங்க அந்த இடத்துல. ஃபர்ஸ்ட் ஹிஸ்டரி அப்படிதான் கேட்பாங்க, எவ்வளவு நாளா இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ வெரி ஷார்ட் டியூரேஷன்ல இருக்குதா லாங் டியூரேஷன்ல இருக்குதா? ஏன்னா சில சமயத்துல ப்ரோக்ரஸிவா வேகமா அதிகமா போற கண்டிஷன்ஸ் வேற எல்லாம் இருக்குது, அது இன்ஃபெக்ஷன் மாதிரியான கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அதை ரூல் அவுட் பண்றதுக்கு யோசிச்சு பார்ப்பாங்க. எப்பப்பெல்லாம் அதிகமாகுது, எப்ப நைட்டு தூக்கம் வருதா, தூக்கம் தூங்க விட மாட்டுதா, சில வலி வந்து தூங்க விடாது, நைட் எழுப்பி எழுப்பி விட்டுரும். அந்த மாதிரி வலி இருக்கும்போது சில சமயத்துல வேற இதெல்லாம் கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்கும். தென் எப்போ உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்குதா இல்லையா, ஃபர்ஸ்ட் நிறைய பேருக்கு ரிலீஃப் இருக்காது, ரிலீஃப் சுத்தமா கிடைக்காம இருக்குன்னா அது வேற மாதிரி கண்டிஷன்ஸ் யோசிச்சு பார்க்க வேண்டியது இருக்கும். கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்குது அப்படின்னா எந்த மாதிரி டைம்ல ரிலீஃப் கிடைக்குது, இது காலையில உங்களுக்கு ரிலீஃப் ஆகுதா ராத்திரி ரிலீஃப் ஆகுதான்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்பாங்க. அடுத்தது நான் சொன்ன மாதிரி வீக்னஸ், கை மரல் மறுத்து போயிருக்கிறது, பலகீனமாயிருது. நான் சொல்றேன்ல எல்லாருக்குமே ஒரே ப்ராப்ளம் நின்றாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கழுத்து வலி உள்ளவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கை பவர்லாம் வீக்கா இருக்குமான்னு அப்படி கிடையாது. அது நான் போக போக உங்களுக்கு புரியும். இதை கொஞ்சம் நல்லா க்ளோஸா வாட்ச் பண்ணுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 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 கப்பு எடுக்கும்போது எனக்கு கையிலேருந்து ஸ்லிப் ஆகுது டாக்டர், டம்ளர் பிடிக்க முடியல, ரொம்ப வழுக்குது எனக்கு. இல்லை வழுக்குதுன்னா அதாவது வழுக்கிற டம்ளரை சொல்ல, அந்த கிரிப் பவர், இந்த பிடிக்கக்கூடிய தன்மை வந்து கம்மியாகுது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு சைன்ஸ் அண்ட் Symptoms இது ப்ரோக்ரஸ் ஆகிட்டே போகுது அப்படின்ற அர்த்தம். சில பேர் பட்டன், ஷர்ட்ல பட்டன் போட முடியல, எழுதுறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்குது, எழுதும்போது பிடிச்சி நல்லா எழுத முடியல, ஸோ இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹிஸ்டரி நம்ம எடுத்துக்கிட்டு இந்த Symptoms இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கோர்வையா பார்க்கக்குள்ள இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா டாக்டர்ஸ் கிட்ட போகும்போது கிளியரா நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம், உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் என்னவோ அதை ஃப்ராங்கா நீங்க டாக்டர்ஸ் கிட்ட சொல்லும் போதும் ஈஸியா பிக்கப் பண்ண முடியும் ப்ராப்ளம்ஸை. இப்போ நம்ம இந்த இந்த வீடியோஸ்ல பார்ட் ஒன்னு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ ஆஸ்க் டாக்டர் நவீன் என்டிபிக்கு வருவோம்.
ஆஸ் டாக்டர் நவீன் என்டிபியில் வந்து நவீன் தியாகு இல்லை என்டிபின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா வேர்டு அதிகமாக இருக்கிறதுனால என்டிபின்னு ஷார்ட்டாக போடுறேன். சில ரெண்டு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, அதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். நான் ஒரே ஒரு நிமிஷம், நான் எடுத்துக்கிறேன் மொபைல் வச்சிருக்கிறத. ஒரே நிமிஷம். ஓகே சார், மூட்டில் வலி உள் யார் பண்ணிருக்காங்கன்னா செல்வி மோகன் டூ செவன் செவன் ஃபோர். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, சார் மூட்டில் வலி உள்ளதால் என்னால் வாக் செய்ய முடிய முடியவில்லை. ப்ரீவியஸ் ப்ரீவியஸில் எழுபத்தி ரெண்டு இருந் எல்லாம் இங்கிலீஷ்ல எழுதியிருக்கிறாங்க, இருந்திருப்பேன், இப்போது தொண்ணூத்தி ரெண்டு இருக்கிறேன். இதற்கு மெயின் ரீசன் அவேர்னஸ் இல்லாதது தான். பட் முடியாவிட்டாலும் டெய்லி முப்பது மினிட் முப்பது மினிட்ஸ் வீட்டிலே வீட்டிலே வாக் செய்கிறேன். என் டயட் என்ன டயட் செய்து வெயிட் ரெடியூஸ் செய்யலாம்? வெயிட் ரெடியூஸ் செய்ய முடியவில்லை. என்ன என்ன டயட் செய்தா செய்தும் வெயிட் ரெடியூஸ் செய்ய முடியலன்னு சொல்றாங்க. என் வெயிட் ரெடியூஸ் ஆக ஒரு சொல்யூஷன் தாங்க டாக்டர். ஓகே, ஸோ செல்வி மோகன், நீங்க ரொம்ப ரொம்ப காமனான கேள்வி கேட்டிருக்கீங்க. ஏன்னா வெயிட் ரெடியூஸ் பண்றது ஒரு மிராக்கிள் தான் இருக்குது. இப்போ என் பேஷண்ட் மட்டும் கிடையாது, இப்போ சில சமயத்துல நான் இப்போ ரெடியூஸ் பண்றதுன்னு கொஞ்சம் டயட்லாம் மெயின்டைன் பண்ணி ரெடியூஸ் பண்ண பாக்குறேன். அதுவும் அது ஒரு ஒரு கேஜி ரெண்டு கேஜி குறைச்சாலே பெரிய குட்டிகாரன் அடிக்கணும்னு நினைக்கிறேன். சரி, சிம்பிளா சொல்றேன் நான். இப்போ வெயிட் ரெடியூஸ் பண்றது உங்களுக்கு நான் ஈக்குவேஷன் மாதிரி சொல்லியிருக்கிறேன் முன்னாடி. உங்க ஹைட்டை சென்டிமீட்டர்ஸ்ல மாத்துங்க, சென்டிமீட்டர்ஸ்ல நூறு கழிச்சிங்க, அப்ராக்சிமேட்டா உங்களுக்கு இதுதான் ஆவரேஜா ஒரு வெயிட் வரும். நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்குது, ஒரு தோராயமா சொல்றேன். இப்போ ஒரு இருபது கேஜி நைன்டி டூலேருந்து தொண்ணூத்தி ரெண்டு போயிருக்கீங்க அப்படின்னா முதல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கான்னு செக் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது தைராய்டு ப்ராப்ளம்ஸ் இருக்குதா, இல்ல வேற ஏதாவது ஹார்மோனல் கண்டிஷன்ஸ்னால வருதா அப்படின்றத நீங்க கண்டிப்பா செக் பண்ணீங்கன்னா, இந்த வயசு அதெல்லாம் நான் எனக்கு தெரியல. ஸோ இந்த மெடிக்கல் ரிலேட்டடா உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வர்றதுனால இந்த மாதிரி வெயிட் அதிகமாகுதா அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ரெண்டு ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன்னு, உங்களுடைய டயட். உங்க ஃபுட்டுல நிறைய கார்ப்ஸு, அதாவது உங்களுக்கு உங்களுக்கு டெய்லி நீங்க செலவிடுறதுக்கு அதிகமா நீங்க உணவுல நீங்க கன்சியூம் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வெயிட் அக்குமுலேஷன் ஆகும். ஸோ அதனால உங்களுடைய டயட்டை நீங்க நல்லா மெயின்டைன் பண்ணீங்க. There are நிறைய உங்களுக்கு டயட் சஜஷன்ஸ் நிறையவே அவைலபிளா இருக்குது. பட் ப்ராக்டிக்கலா நான் சில சொல்யூஷன் மட்டும் சொல்றேன், சிம்பிள் சொல்யூஷன்ஸு. சாப்பிட்றதுல வந்து எப்போதுமே வெஜிடபிள்ஸ்லேருந்து சாப்பிட ஆரம்பிங்க. இது என்னுடைய என்னுடைய கருத்து. இது நான் இப்போ செப்பரேட்டா இதுக்குன்னு ஒரு வீடியோ போடுறேன் அந்த அப்புறமேட் ஃபர்தரா வெயிட் ரிடக்ஷன், வாக்கிங் பத்திலாம். இப்போ நான் சொல்றது ப்ராக்டிக்கலா தட்டு வச்சுட்டு சாப்பிடும் போது, I think நீங்க சவுத் இந்தியன் இருந்தீங்கன்னா தட்டுல சாப்பிடும்போது முதல்ல இப்போ என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் சென்டர்ல ரைஸ் வைக்கிறோம், சைட்ல காய்கறி வைக்கிறோம் இல்லையா? அப்படியே உல்டாவா மாத்துங்க. சென்டர்ல வெஜிடபிள்ஸ் அண்ட் காய்கறிஸை கொண்டு வாங்க. அதுல கிழங்கு வகைகள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. எதுவுமே ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அண்ட் ரிஜிடா போறதுக்கு முன்னாடி பேலன்ஸ்டா ஃபர்ஸ்ட் ஒரு பேலன்ஸ்டா பண்ண ஆரம்பிங்க. எது ப்ராக்டிக்கலா இருக்குமா? ஏன்னா நம்ம நிறைய விஷயம் சொல்லிடலாம், நம்ம ஒரு ஈக்குவேஷன் மாதிரி A plus B equal to C அப்படின்னு போட்டுடலாம். பட் வாழ்க்கை அப்படி இருக்கிறது இல்ல. நேரமும் நிறைய நேரத்துல கிடைக்காது. இன்னைக்கு ஆரம்பிச்சு நீங்க வருஷ கணக்குல பண்ணணும்னா சில ப்ராக்டிக்கலான சொல்யூஷன். ஸோ தட்டுல காய்கறி வகைகளை கொஞ்சம் சென்டர்ல கொண்டு வந்துட்டு ரைஸ் வகைகளை சைடு கொண்டு போங்க. இது ஒரு முறையா இருக்கும். ரொம்ப பசிக்கிற டைம், ரொம்ப பசி எடுத்துட்டு பிறகு போயிட்டு அரக்கு பறக்குன்னு சாப்பிடாதீங்க. ஸோ நடுவில் இன்பிட்வீன் வந்து ஒரு காலைக்கும் மதியானக்கும் ஒரு நடுவில் பசி ரொம்ப கிரேவிங் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் கம்மி பண்றதுக்கு ஒரு ஒரு சாலட்ஸு அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் நீங்க மதியானம் எடுத்துக்கலாம். ஸோ பசி கம்மி பண்ணுங்க. ப்ளஸ் சின்ன சின்ன குட்டி குட்டி பிரேக்ஸ் எடுத்துட்டு சாலட் ஐட்டம்ஸு, கீரை ஐட்டம்ஸு, இந்த ஹோல் செரல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது மில்லட்ஸ் அண்ட் ஹோல் செரல்ஸ், அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் போறது. நிறைய ஒரு ரெயின்போ கலர்ல ஒரு டிஷ்ஷஸ் இருக்கு தட்டுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர் கலரா இருக்கிற மாதிரி. கலர் கலரான இப்போ பீட்ரூட்டு, கேரட்டு, பச்சை காய்கறிகள், அந்த அடர் அடர் பச்சை நிற காய்கறிகள் வகைகள், அந்த மாதிரியான ஒரு ஐட்டம்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரினா நான்வெஜ்ல நீங்க இந்த ரெட் மீட்னு சொல்லுவோம். ரெட் மீட்னா அந்த மட்டன், பீஃப் அதெல்லாம் வந்து ரெட் மீட்ஸ். ஈவன் சிக்கனுடைய லெக்ஸ் கூட இப்போ ரெட் மீட்ஸ் தான் வருது. ஸோ அதனுடைய பிரெஸ்ட் ஐட்டம்ஸ், ஃபிஷ் ஐட்டம்ஸ் மட்டும் சிக்கனுடைய பிரெஸ்ட், ஃபிஷ் ஐட்டம்ஸ் மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். So even tofu, paneer, calcium rich ஃபுட்ஸ்ன்னு பார்த்து நான் அட்வைஸ் பண்ணியிருக்கேன், அது மாதிரி செய்யுங்க. ஈவினிங்ல வந்து நீங்க நட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இப்படி எடுத்துக்கிட்டு ரொம்ப எதுவுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக செய்யாதீங்க. இதை ஃபோர்ஸ் பண்ணி உடம்ப வந்து கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயப்படுத்தி நீங்க பண்ண தேவையில்லை. ஸோ பாடி வந்து has to do go in relaxed way. அதாவது நீங்க ப்ரொஃபஷனல் ஸ்போர்ட்ஸ், ப்ரொஃபஷனல் இது பண்றீங்கன்னா அது டோட்டலாக வேற விஷயம். நான் அது அதை பத்தி நான் பேச வரல. ஒரு காமன் மேன் தன்னுடைய வாழ்நாளில் தினந்தோறும் ஒரு ஒரு ஸ்டைல் ஒரு ஸ்டைல் ஆஃப் லைஃபை மாடிஃபை பண்றதை பத்தி நான் ப்ராக்டிகலாக பேசிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த பேசிக்கா சில இதெல்லாம் பண்ண ஆரம்பிங்க. கூட உங்களுடைய வாக்கிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க. அதாவது பர்னிங் த கலோரிஸ். தோராயமா ஒரு கணக்கு இருக்குது, கிட்டத்தட்ட seven thousand seven hundred kilo calories நான் அப்ராக்சிமேட்டா ரிமெம்பர் ரிமெம்பர் பண்றது ஒரு ஒரு கேஜி ஆஃப் ஃபேட். ஸோ நீங்க seven thousand seven hundred kilo கலோரிஸை பண்ண பேர்ன் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஒரு கிலோ கிலோகிராம் ஆஃப் ஃபேட் குறையும். First initial days of fat குறையிறது முக்கால்வாசி உடம்புல வாட்டர் கண்டென்ட் தான் வந்து ஒரு ஃபால்ஸான ஒரு அப்பியரன்ஸ் கொடுக்கும். ஸோ லாங் டேர்ம்ல ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கணும்னா ரெகுலர் இருக்கணும், ஒரு ஹாப்பியா பண்ணுங்க. Don't stress yourself too much, definitely you can achieve. அதே மாதிரி ரொம்ப ரேடிக்கலா நான் இருபது கிலோ குறைச்சிட்டேன், பத்து கிலோ குறைச்சிட்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னு போவாண்டு போவாதீங்க. ஒரு மாடரேட்டான ஒரு வெயிட் குறைச்சல் போங்க. And do anything happily, you can definitely do. Definitely I am very very confident you can do. But diet பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்ட்னஸ் கொடுங்க. ஃபர்ஸ்ட் இனிஷியலா வந்து நான் சொன்ன மாதிரி பேட்டர்ன்ஸை ஃபாலோ பண்ணுங்க. கொஞ்சம் ஹேபிச்சுவலாக மாத்திக்கங்க, சரிங்களா? I think it should reduce. Walking கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஸோ எக்ஸசைஸ் பத்தி சொல்ல போனால் நிறைய இருக்குது, கார்டியாக் எக்ஸசைசஸ் அதெல்லாம் இருக்கு. நான் செப்பரேட்டாக நான் ஃபர்தராக வீடியோஸ் நான் போடுறேன். பேர்ன் பண்ணுங்க. சி ஃபார் எக்ஸாம்பிள் முதல்ல ஒரு பத் ஒரு கிட்டத்தட்ட ஒரு twenty minutes to forty five minutes forty மினிட்ஸ்க்கு வந்து நம்ம உடம்பு ஃபேட்டை போய் டச் பண்ணாது. இருக்கிற நம்ம தினந்தோறும் சாப்பிட்ற ஃபுட்லேயே வந்து தான் ஜீரணமாகி அதுலேருந்து தான் எனர்ஜி எடுக்க பார்க்கும். ஃபேட்டை வந்து ஒரு எப்போதுமே கடைசியா எடுக்க வேண்டிய ரிசர்வ்ஸ் டச் பண்ணுது அப்படின்னா அது வந்து ஒரு எமர்ஜென்சிக்காக இயற்கையாக அப்படிதான் அமைக்கப்பட்டிருக்குது. Fat is the last source போய் டச் பண்ணும். நமக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே கிடைக்க மாட்டுது அப்படின்னா ஃபேட்லேருந்து நம்ம எனர்ஜி எடுக்க இருக்கும். அதனால நம்ம ஒர்க் அவுட் பண்றோம் இல்லை வாக்கிங் அந்த மாதிரிலாம் செய்யறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், நான் அப்படி தோராயமா சொல்றேன். பட் ஈவன் சொல்றாங்க ரிசர்ச் படி அரௌண்ட் ஃபார்ட்டி மினிட்ஸ் மேல தான் ஃபேட்டை டச் பண்ணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபார்ட்டி மினிட்ஸ் மேல ஒரு five minutes ten minutes exercise பண்ணா கூட வெரி யூஸ்ஃபுல்னு சொல்ல வரேன் ஃபேட் குறைக்கிறதுக்கு. Okay, and definitely check your doctor before starting initiating the programs or therapist நீங்க கன்சல்ட் பண்ணி அட்வைஸ் பண்ண எடுத்துக்கங்க. அடுத்தது காருண்யா ஜெஸ்ஸி குருபாதம் அவங்க seven eight nine nine sir, how to walk with severe knee pain and knee osteoarthritis? I am seventy years old and with no sugar or B P. How to regenerate knee cartilage and and password and management சொல்லியிருக்காங்க. ப்ராப்ளி அந்த எப்படி மேனேஜ் பண்றதுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகே, சரி, வெரி வெரி குட் திங். எழுபது வயசுல டயபிட்டிஸ் அண்ட் பிபி இந்த காலத்துல இல்லாம இருக்கிறன்றது it's very good, very very good thing. சரி, டு ஸ்டார்ட் வித் இப்போ ஒரு நீல வந்து கொஸ்டின்ல நீ ஜாயிண்ட்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, நீ பெயின். ஓகே, இப்போ நீ ஜாயிண்ட்ல வலி இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க you should know why the pain is happening. வலி it's always ஒரு சிம்டம் தான், ஒரு புகை தான். ஸோ ஃபயர் எங்க இருக்குதுன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். அது வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு just take the help of the doctors. டாக்டர்ஸ்னுடைய help consult பண்ணுங்க. பொதுவா இந்த ஏஜ்ல நம்ம சொல்றது, நான் இப்போ சொல்றது ஜென்ரலா சொல்றேன், it should be an arthritis problem தான். மூட்டு தேய்மானத்தினுடைய ஒரு ஒரு ஸ்டேஜ் வந்து அறிகுறி தான் இது. அக்யூட்டா சில சமயத்துல ஃபிளேர் அப் ஆகி வரும், அது ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகலாம் மைல்டு வெரைட்டி ஆஃப் ஆர்த்ரைட்டிஸ் இருந்ததுன்னா. ஸோ இதை அவாய்ட் பண்றதுக்கு one number one walking or பேட்டர்ன்ல நீங்க வச்சிருக்கிறீங்கன்னா you choose a surface of walking. நீங்க சர்ஃபேஸ் நடக்கிறீங்க இல்லையா, ரொம்ப ஹார்டான சர்ஃபேஸை யூஸ் பண்ணாதீங்க, ஒரு சாஃப்டான சர்ஃபேஸுக்கு போங்க. Soft to firm. For example கிராஸான surface or even I would say ஒரு ஒரு ஃபேர்மான, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கோட்லாம் வந்து உட்டன் கோட் தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா முட்டியை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக ஒரு அந்த மாதிரி ஒரு ஹார்டான இல்லாத சர்ஃபேசஸ்ல நம்ம பார்த்துக்கணும், முட்டிக்கு சேஃப்டி. அது நம்பர் டூ, நம்ம போட்டிருக்க ஃபுட்வேர் வந்து நல்ல ஒரு சாஃப்ட் டு ஃபேர்ம் ஃபுட்வேரை யூஸ் பண்ணுங்க. தேவைப்படுதுன்னா கொஞ்சம் ஆர்ச் உள்ளங்கால் வருது இல்லையா, அதுல ஒரு லைட்டா ஒரு ஆர்ச் சப்போர்ட் வேணா போட்டு பார்க்கலாம். இதெல்லாம் ட்ரையல் அண்ட் எரர் தான். ஏன்னா எழுபது வயசு வரைக்கும் ஒரு நம்ம ஃபுட்வேர்ல பழக்கப்பட்டிருக்கோம். ஸோ புதுசா எது வந்து நமக்கு நமக்கு பழக்கப்படும் நம்ம சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் ட்ரையல் பண்ணி பார்க்கலாம். ஒரு குஷனான சாஃப்டா இருக்கிறது எப்பவுமே முட்டிக்கு நல்லது. Number three, increase the muscle strength. இப்போ நம்ம நீல உள்ள மசில் ஸ்ட்ரென்த்துக்கு நம்ம குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறேன், அதை நீங்க பாருங்க. இன்க்ரீஸ் the muscle ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுங்க. அது மூலியமாவும் உங்களுக்கு இந்த உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் சால்வ் ஆகலாம். நெக்ஸ்ட், நீங்க ஸ்டிக்ஸ் நான் யூஸ்வலாக அதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா I always believe in the body. ஒரு ஸ்டிக்கோ ஒரு க்ரச்சஸோ வந்து ஒரு சர்ஜரி அப்புறமேட்டு தேவைப்படுறது இல்லை ஃப்ராக்சர்லேருந்து ரிகவரி ஆகிறதுக்கு தேவைப்படுறது மட்டும் தான் அட்வைஸ் பண்ணுவேன். But if you feel if you want to have some stick for some time and relief ஆகலாம் அப்படின்னா, if you feel you can go for some stick sticks use பண்ணி சப்போர்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஜென்ரலாக சில சில பாயிண்ட்ஸ் நீங்கள் எடுத்துட்டு எப்படி எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் வாக்கிங்லாம் பண்ணும்போது ரொம்ப ஹை பேஸ்டாக ரொம்ப ஃபுல் இது பண்ணாதீங்க. பெயினுக்கு ஏற்ற மாதிரி பெயின் அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கங்க. Come to normalcy when pain pain settle ஆகிற ஃபேஸ் வரும். பெயின் செட்டில் ஆகிற ஃபேஸ் வந்த பிறகு கொஞ்சம் கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு நீங்கள் போகலாம். அதே மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம இந்த நீ பெயின் வருதுன்னா நீங்கள் ஒரு லைட் எனி ஆயின்மெண்ட் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் ice packs and hot packs நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த ரெண்டு கொஸ்டின்ஸ் நம்ம ஆன்சர் பண்ணியாச்சு. So we have come to the end of the program. So இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சொந்தக்காரங்களை பார்க்க சொல்லுங்க. யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்து கற்று தெரிஞ்சுக்க சொல்லுங்க, நல்ல இன்ஃபர்மேஷன்ஸை. அடுத்தது கமெண்ட்ஸ்ல சில பேர் போட்டிருந்தாங்களா, அதே மாதிரி உங்களுக்கு டவுட்டான கொஸ்டின்ஸ் டவுட்டா இருக்கிறதெல்லாம் வந்து நீங்க அந்த கமெண்ட் செக்ஷன்ஸ்ல போடுங்க. அதை பார்த்து பார்த்து ஃபர்தர் ஆன்சர் பண்றது ஆன்சர் பண்றேன் நான். I think நான் சில கொஸ்டின்ஸ் ஏதாவது விட்டுருந்தேன், உங்க கமெண்ட்ஸ் ஏதாவது நான் படி.